உங்க அப்துல் அகல்.
என்னங்க ரேட்டெல்லாம் ஒரு மூணு மூணு இதுக்கு சொன்னீங்க, அடுத்து சொல்லலைன்னு சொல்லி சொன்னாங்க. ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு பீஸ்னாலும் பத்து பீஸ்னாலும் எங்கிட்ட. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹோல்சேல் சால் வீடியோ தான் பார்க்கணும். இந்த சால் பார்த்தீங்கன்னா கிரீஸ் காட்டன் சொல்லுவாங்க, வெறும் எண்பத்தஞ்சு ரூபா. அதே ஆறு சாலாக ஹோல்சேலுக்கு வாங்கிக்கலாம். பம்பம் சால்னுவாங்க. விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க. காஞ்சி கத்திரி மாடல்னு சொல்லுவாங்க. மக்கள்கிட்ட அந்த பேர் அனிஷா புர்கா போனாங்க. டிஃப்ரெண்ட் கலர், அதான் பேன்சி கலர்னு சொல்லுவாங்க. சிபான்ல லைன் வந்த மாடல்னு சொல்லுவாங்க. சிபான்லேயே ஆச்சரியப்படுவீங்க. பத்து பீஸ் எடுத்தா வெறும் எண்பது ரூபா தான் இதோட விலை. சிபான்லேயே வந்து செல்ஃப் டிசைன் சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய சாலு, ரெண்டரை மீட்டர் சாலு. ரொம்ப விலை கம்மியாக வச்சுருக்கோம். ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணி அதிகபட்ச விலை இரநூறுவா வரலையும் மாடல்கள் நிறையா வச்சுருக்கோம். கடை நம்பரு என் நம்பர் இருக்கும், எங்கள் மனைவியுடைய நம்பர் இருக்கும். இதில் அஞ்சு பீஸ் பத்து பீஸ் எங்களுக்கு கொரியரில் அனுப்பி விடுங்கன்னு சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அசாயிக்கும் நாங்கள் உங்க அப்துல் அகல். இந்த அனிஷா புர்கா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல்லை தட்டி விட்டுருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
வாங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒரு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி வந்து போன தடவை பார்த்தோம்னா நம்ம வந்து ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து ஹோல்சேல் சால் வீடியோ காமிச்சோம். அப்புறம் ரெண்டாவது நம்ம கடையில் இருக்கக்கூடிய புர்கா ரேட்டு ரொம்ப லோ ரேஞ்சிலேருந்து லோ ரேஞ்சிலேருந்து காமிச்சோம். நிறைய மாடல், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம புர்காவில் உங்களுக்கு வந்து சின்னதுலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய சைஸ் சொல்லி காமிச்சோம். நிறையா மாடல் காமிச்சோம். என்னங்க ரேட்டெல்லாம் ஒரு மூணு மூணு இதுக்கு சொன்னீங்க, அடுத்து சொல்லலைன்னு சொல்லி சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எங்கள் கடையில் நான் சொன்னது தான். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, நேரில் வந்து பாருங்கள், கம்மியாக இருக்குன்னு சொன்னேன். நிறையா பேர் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நான் உங்கள் கடைக்கு போனேங்க, நிறையா உண்மையிலேயே சொன்ன மாதிரி கம்மியாக இருந்துச்சு. ரேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எங்கள் கடைக்கு அதே மெயின். என் கடையில் மெயின் என்னென்னா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் திருப்தியாக வாங்கிட்டு போகலாம். நீங்கள் எங்கே போய் தமிழ்நாட்டில் வாங்கினாலும் அந்த ரேட்டை எங்கள் ரேட்டை அனுசரித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அந்த துணி குவாலிட்டி அந்த இது எல்லாமே அனுசரித்து பாருங்கள். எங்கள் ரேட்டு க அந்த எங்கள் எங்களுக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா புர்காவுடைய கஸ்டமரு ஏங்க அது ஹோல்சேலுக்கு தருவீங்களாங்க. எங்கள்கிட்ட நீங்கள் ஒரு பீஸ்னாலும் பத்து பீஸ்னாலும் எங்கள்கிட்ட வந்து புர்காவை பொறுத்தவரையிலையும் ஹோல்சேல் விலை தான். சிங்கிளாக இருந்தாலும் சரி, பத்து பீஸ்னாலும் சரி, ரெண்டு பீஸ்னாலும் சரி, எங்கிட்ட நீங்கள் வாங்கிட்டு போய் உங்களுக்கு எவ்வளோ விற்கணுமோ விற்றுக்குங்க. எங்கிட்ட வாங்கிட்டு போய் நீங்கள் எவ்வளோ விற்கணுமோ விற்றுக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோல்சேல் சால் வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
ரீட்டெயிலுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய குரூப்பில் நாங்கள் தான், நீங்கள் இப்போ எல்லாமே நிறைய குரூப்பில் சேர்ந்துட்டீங்களே, குரூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஹோல்சேல் ரேட்டு ரீட்டெயில் ரேட்டு ரெண்டும் போட்டுட்ருக்கோம் நம்ம குரூப்பில். ஒன்லி சாலுக்கு மட்டும்தான் ஹோல்சேலு ரீட்டெயிலு. புர்காவுக்கு எங்கிட்ட எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான், ஆனால் சிங்கிள் எடுத்தாலும் அந்த ரேட்டு தான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம பார்க்குறதும் சாலுடைய ஹோல்சேல் ரேட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த சால் பார்த்தீங்கன்னா கிரீஸ் காட்டன் சொல்லுவாங்க. இந்த காலேஜ் பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும், ரொம்ப அழகாக பிரமாதமாக இருக்கும். கிரீஸ் காட்டன் சொல்லுவாங்க. இந்த சாலில் நிறைய கலர் இருக்குது, நிறைய கலர் அவைலபிள். இந்த சால் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் அவைலபிள்.
எப்படி ஜி? சிங்கு ஆறு பீஸா வாங்கணுமா பன்னெண்டு பீஸா வாங்கணுமா ஜி?
இது பத பன்னெண்டு பீஸுக்கு வந்து இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாங்க இதோட விலை. வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான் பன்னெண்டு பீஸுக்கு.
எண்பத்தஞ்சு ரூபா தானே, பரவாயில்லையே ஜி.
இப்போ இது வந்து காலேஜ் பிள்ளைகளுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் பிள்ளைகளுக்கு போடுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இதனுடைய மாடல் ரொம்ப லுக்காக இருக்கும். சுற்றி போடுறதுக்கு அழகாக சுற்றி ஸ்பின் குத்தி அழகாக காலேஜ் பிள்ளைங்க போடுறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்கும் அவைலபிள். இது வந்து வெறும் எண்பத்தஞ்சு ரூபாதே பன்னெண்டு சாலாக எடுத்தீங்கன்னா ஹோல்சேலுக்கு.
ம்.
அதே ஆறு சாலாக ஹோல்சேலுக்கு வாங்கிக்கலாம். ஆறு சாலாக வாங்கினீங்கன்னா இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாதே. நம்ம நம்ம கடையை பொறுத்தவரையிலையும் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக துணி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக கொடுப்போம். டிஃப்ரெண்ட்டான மாடலு, டிஃப்ரெண்ட்டாக வாங்குறவங்க எல்லாத்துக்கும் புது புது மாடல். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சால் வாங்கிட்டு போயிருப்பாங்க, மூணு மாதம் கழிச்சு திடீர்னு வருவாங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாடலில் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். எங்களுடைய எங்களுடைய கடையை பொறுத்தவரையிலையும் அதே விஷயம், ஒவ்வொரு புது புது மாடல்களும் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரேட்டு ரொம்ப சீப்பாக கொடுப்போம். இந்த சால் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல மாடலாக இருக்குங்க. இந்த சால் பார்த்தா அந்த பம்பம் சால்ன்னுவாங்க. இந்த சால் வந்து இதுலேயும் நிறையா கலர் இருக்குது. இது காலேஜ் பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். எல்லாமே ஃபேன்சி சால் தான். இதோடைய கலரை பாருங்கள், எல்லாமே ஃபேன்சி சால் தான்.
இது ரேட்டு ஜி?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோல்சேல் பன்னெண்டு பீஸுக்குங்க. அதாவது வந்து உங்களுக்கு பன்னெண்டு பீஸுக்கு வந்து இதோடைய விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க. பன்னெண்டு பீஸுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அதோட விலை. ஆறு பீஸாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இதோடைய விலை வந்து ஆறு பீஸாக எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி ஒம்பது ரூபாங்க இதோட விலை. இது பார்த்தீங்கன்னா காஞ்சி கத்திரி மாடல்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்கும். இதுவும் காலேஜ் பிள்ளைகளுக்கு நல்லா ஃபேன்சியாக அழகாக இருக்கும். இதோட சாலை பாருங்கள், நல்லா லுக்காக இருக்கும். இதுலேயும் நிறையா கலர் இருக்குது, இதுலேயும் நிறையா கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து போடுறதுக்கு நல்லா லுக்காக இருக்குங்க. காலேஜ் பிள்ளைகளுக்கு, பெரியவங்களே இதை வந்து கல்யாண வீடு விசேஷ வீடுகளில் போடுவாங்க. கல்யாண வீடு விசேஷ வீடுகளில் போடுவாங்க.
கலர் ஜி நல்லா அட்டகாச என்ன இருக்கு ஜி?
இது வந்து உங்களுக்கு வந்து அதான் சொல்கிறேன்ல, கலர் வந்து நம்ம ஃபேன்சியாகவே எல்லா கலரும் கொடுப்போம். நம்ம கலரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அது நீங்கள் சொல்லவே வேணாம். நீங்கள் நம்ம கடைக்கு போனோம்னா எல்லா கலரு, எல்லா மாடலு எல்லாமே டிஃப்ரெண்ட். அதே நம்ம மக்கள்கிட்ட அந்த பேர் அனிஷா புர்கா போனாங்க, புர்காவாக இருக்கட்டும், சாலாக இருக்கட்டும், எல்லாமே. அதே மாதிரி ஹோல்சேல் வியாபாரிங்க, ஹோல்சேலுக்கு நாங்கள் வாங்கி விற்கிறதுக்கு எங்களுக்கு பத்து இருபது கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுங்க, திருப்தியாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த கலரில் இருக்குது உங்களுக்கு. இது பா பார்த்தீங்கன்னா ஹோல்சேலுக்கு வந்து பன்னெண்டு சா பன்னெண்டு சாலாக நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா இதனுடைய விலை வந்து நூற்றி பதினெட்டு. அதே ஆறு சாலாக எடுத்தால் நூற்றி இருபத்தெட்டு ரூபா அதனுடைய விலை. இதை பார்த்தீங்கன்னா கிறிஸ் காட்டன் சொல்லி சொல்லுவாங்க. இது நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா இந்த ஜூம் பண்ணி பாருங்கள். இது வந்து காலேஜ் பிள்ளைங்க, பெரியவங்க எல்லாருமே சுற்றி போடலாம். சுற்றி போடலாம். கல்யாண ஃபங்க்ஷனுக்கு, காலேஜுக்கு, பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாமே சுற்றி போட்டுக்கலாம். நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். அதை கில்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த லைன் பார்த்தீங்கன்னா கோல்டு லைனு. இதில் பின்னாடி முன்னாடி அந்த கோல்டு லைன் வரும், அழகாக இருக்கும். பின்னாடி முன்னாடி வரும். இந்த சால் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அப்படியே இதை பிடிச்சி பாருங்கள், பிடிச்சி பாருங்கள் உங்கள் கையில் சாஃப்டாக இருக்கும், மெதுவாக சாஃப்டாக இருக்கும்.
ஆமா ஜி, சூப்பரா இருக்கு.
அந்த சால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோல்சேலுக்கு அப்படின்னா பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா இதோட விலை வந்து நூற்றி இருபத்தெட்டு ரூபாங்க. ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர். அதாவது பேன்சி கலர்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் பேன்சி கலர்னுவாங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சால் நல்லா பெருசாக இருக்கும். அதே மாதிரி கல்யாண ஃபங்க்ஷனுக்கு, காலேஜுக்கு எல்லாத்துக்கும் போடுறதுக்கு இது நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். ஹோல்சேலுக்கு வந்து நூற்றி இருபத்தெட்டுங்க, பன்னெண்டு பீஸு. சிங்க ஆறு பீஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹோல்சேலுக்கு நூற்றி முப்பத்தெட்டுங்க இதோட விலை. இதுவும் நல்லா பெருசாக நல்லா இருக்குங்க. பெரியவங்க, சின்னவங்க, காலேஜ் பிள்ளைங்க எல்லாருமே சுற்றி போட நல்லா இருக்கும். இது சிபானில் லைன் வந்த மாடல்னு சொல்லுவாங்க. சிபான்லேயே லைன் வந்த மாடலு. இது பார்த்தீங்கன்னா துணி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
நல்லா சைனிங்கா இருக்கு ஜி.
சைனிங், அதான் இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா சைனிங்காக நல்லா லுக்காக இருக்கும். இதுலேயும் வந்து உங்களுக்கு நிறைய கலர் இருக்குது. பார்க்குற கலர் எல்லாமே எடுத்துகிட்டு போகணுன்ற மாதிரி தான் தோணும். அந்த மாதிரி தான் கலர். ஏன்னா அது உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, எங்களுடைய மனைவி வந்து கலர்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வைப்பாங்க. இதை பாருங்கள்.
இது எப்படி ஜி ரேட்டு?
இது வந்து ஹோல்சேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து பீஸாக எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுவீங்க. பத்து பீஸ் எடுத்தால் வெறும் எண்பது ரூபா தான் இதோட விலை. ஆமாங்க, இது வெறும் எண்பது ரூபா தான் பத்து பீஸ் எடுத்தீங்கன்னா. இதே நீங்கள் வந்து ஆறு பீஸாக எடுத்தீங்கன்னா இதோடைய விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறுவாங்க இதோடைய விலை. இது பார்த்தீங்க அப்படின்னா சிப்பான்லேயே வந்து செல்ஃப் டிசைன் சொல்லுவாங்க. செல்ஃப் டிசைனில் இது இதோடைய மாடலை பாருங்கள். நாலு பக்கம் சுற்றி ஸ்டோன் வந்திருக்கும். நாலு பக்கம் அப்படியே ஜூம் பண்ணி காட்டுங்க.
ஓ,
நாலு பக்கம் அப்படியே சுற்றி ஜூம் ஜூம் பண்ணி பாருங்கள். நாலு பக்கமே அப்படியே ஸ்டோன் வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா துணி நல்லா சைனிங்காக இருக்கும். செல்ஃப் டிசைனு நல்லா சைனிங்காக இருக்கும். துணி பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா சைனிங்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து உங்களுக்கு நிறைய கலர் இருக்குங்க. இது ஹோல்சேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து சாலாக எடுத்தீங்க அப்படின்னா இதோடைய விலை வந்து நூற்றி நாற்பது ரூபாங்க.
அஞ்சு சாலை எடுத்தீங்கன்னா இதோடைய விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்க. ஹோல்சேலில் வாங்கி விற்கிறவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாகவும் இருக்குது. ஏன்னா சிபான்லேயே காட்சி கத்திரி மாடல்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த துணி பார்த்தீங்கன்னா இந்த மாடல் மேக்ஸிமம் வந்து எங்கேயுமே இருக்காதுங்க. நம்ம தான் இந்த சரக்கு இறக்கியிருப்போம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப அதாவது சிப்பான்லேயே காட்சி கத்திரி மாடல்னு சொல்லுவாங்க. இந்த லைன் இந்த லைன் பார்த்தீங்கன்னா இந்த லைனை பாருங்கள். இந்த லைன் பார்த்தீங்களா, இந்த ஸ்டோன் ஒர்க்கு இது வந்து அப்படியே ஃபோர் லைன் கொடுத்துருப்பாங்க. ஃபோர் லைன் கொடுத்துருப்பாங்க.
ஜி ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டுக்கலாம். என்ன
ஆமாம், ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு. அதாவது எல்லாம் காட்டுறது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா காஸ்ட்லியாக இருக்குங்க.
வெட்டிங் போட்டுக்கலாம்.
ஃபங்க்ஷன் போடுறதுக்கு, வெட்டிங்க்கு, காலேஜ் பிள்ளைங்க போடுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா லுக்காக இருக்கும். அதாவது ஒரு நோன்பு இந்த மாதிரியான பெருநாட்களில் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஹோல்சேலுக்கு வாங்குனீங்க அப்படின்னா வந்து நூற்றி அறுபது ரூபா இதோட விலை பத்து சாலுக்கு. அஞ்சு சாலுடைய விலை நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாங்க. இதோட டிசைன் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். ஹோல்சேலுக்கு வந்து நூற்றி அறுபது ரூபா தான் பத்து சால் தரோம். நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா சொல்லி அஞ்சு சால் தரோம். சாலை பார்த்தீங்கன்னா இது வந்து பெரியவங்க தொழுகைக்கு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி ரொம்ப பெரிய சாலு, ரெண்டரை மீட்டர் சாலு. இதோடைய அகலத்தை பாருங்கள், இதோடைய லென்த்தை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த டிசைனை பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள், ஜூம் பண்ணி பாருங்கள். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா காட்டன் சால்லையே அழகாக பிரிண்ட் ஒர்க் பண்ணியிருப்போம். இதை தொழுகைக்கு மற்ற நேரங்களில் நீங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு பெரியவங்க அழகாக சுற்றி போட்டுட்டு போகலாம். நல்லா அழகாக அட்ராக்ஷனாக இருக்கும், லுக்காக இருக்கும். இது ஹோல்சேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய கலர் இருக்குங்க. நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும் கலர் ஃபுல்லாக. அதான் சொல்லிட்டு இல்லை, கலருடைய செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கார மாதிரி அவங்க தான் வந்து மக்கள் எப்படி விரும்புகிறாங்க அப்படின்னு நம்ம ஊரில் உள்ள மக்களுக்கு தகுந்தா போல், பிள்ளைகளுக்கு தகுந்தா போல், எல்லாத்துக்கும் தகுந்தா போல் கலரை வந்து அட்ராக்ஷனாக வாங்கி செலக்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. நம்ம கடையை பொறுத்தவரையிலையும் நான் என்ன சொல்கிறேன், ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஹோல்சேல் சால் வீடியோ காமிச்சேன். ஐம்பத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து நூற்றி அதிகபட்ச விலை இரநூறுவா வரலையும் நாங்கள் வந்து ஹோல்சேலுக்கு கொடுக்குறோம். எங்களுடைய ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு ஒன்லி சாலை பார்த்தீங்கன்னா எல்லா சாலுமே ரகரகமாக வச்சுருக்கோம். ரொம்ப விலை கம்மியாக வச்சுருக்கோம். ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணி அதிகபட்ச விலை இரநூறுவா வரலையும் மாடல்கள் நிறையா வச்சுருக்கோம். பத்து சால் எடுத்தால் நூற்றி இருபது, அஞ்சு சால் எடுத்தால் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அதோடைய விலை.
நம்ம கடைக்கு எப்படி வரலாங்கிற அட்ரஸை சொல்லுங்க ஜி.
அதாவதுங்க நம்ம கடைக்கு வந்து ஏற்கனவே நம்ம எல்லா வீடியோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருப்போம். ஏன்னா இப்போ ரெண்டாவது வந்து கேட்குறாங்க மக்கள் வந்து. அன்னைக்கு கூட ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி, ஜி நாங்கள் அந்த பள்ளிவாசல் முக்குக்கு வந்துட்டோங்க, எங்களுக்கு அந்த வழி கடை தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நில்லுங்கன்னு சொல்லி நான் கூப்பிட்டு வந்து கடையில் கொண்டு விட்டு போனேன். எங்கள் கடை நம்பரு என் நம்பர் இருக்கும், எங்கள் மனைவியுடைய நம்பர் இருக்கும். ஃபோன் பண்ணிங்கன்னா எங்கள் இந்த என்ட்ரன்ஸில் வந்து உங்களை கூப்பிட்டுக்குருவாங்க. ஆனாலும் தெளிவாக ஒருக்கா சொல்லிடுறேன், நம்ம கடை பார்த்தீங்கன்னா தேனி பழைய பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் இறங்குங்க. தேனி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, பெரிய பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளிவாசலில் வரிசையாக ஒரு இருபது கடை இருக்குதுங்க. அந்த கடையில் கடைசி கடை எங்கள் கடை தேனி அனிஷா புர்கா. ஒன்றும் இல்லை, ரொம்ப டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபோன் அடிங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு வர முடியலை, எங்களுக்கு இந்த மாடல் பிடிச்சிருக்குது, இதில் அஞ்சு பீஸ் பத்து பீஸ் எங்களுக்கு கொரியரில் அனுப்பி விடுங்கன்னு சொல்லுங்க. எதுனாலும் சரி, எல்லாத்துமே அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு வந்து நீங்கள் இன்னைக்கு நீங்கள் பணத்தை எங்களுக்கு ஃபோன்பேயில் போட்டு விட்டீங்கன்னா நாளைக்கு உங்கள் ச உங்கள் கைக்கு சால் வந்துடும். நீங்கள் யாருக்குனாலும் விற்றுக்கலாம். நீங்கள் அதுவும் செய்யலாம். வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாடலில் எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம கடையை பொறுத்தவரையிலையும் நீங்கள் எதுவுமே உங்களுக்கு ஃபோன் இருக்குது, நீங்கள் ஃபோன் அடித்து நீங்கள் எப்போனாலும் நீங்கள் தேனி வந்து இறங்கிட்டாங்க, இங்கே நிற்கிறவங்க எங்கெங்க வழி சொல்லுங்கன்னு கேட்டால் நாங்கள் சொல்லிட போகிறோம். இல்லைன்னா நாங்கள் சொல்லியிருக்கோம் வீடியோவில், அதை பார்த்துங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.